தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம், கருமை நிறம், பரந்த நெற்றி உடைய முகவடிவில் கூர்மை மிக்க சிறிய கண்கள், அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகளை வெளிப்படுத்தும் பிரத்யேக குரல் வளம் எனும் தோற்றக் காரணிகளையும் பிரபல நாடக கலைஞராக கலை உலகில் கால் பதித்து லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன், மக்கள் திலகம் MGR, நடிகர் திலகம் Sivajiganesan, மக்கள் கலைஞர் Jaishankar, நவரச திலகம் முத்துராமன், கலை நிலவு ரவிச்சந்திரன் போன்ற அக்கால முன்னணி சூப்பர் ஸ்டார்களுடன் தனது தேர்ந்த நடிப்பால் திரைப்பயணத்தை தொடங்கி Rajinikanth, Kamalhasan, Vijayakanth எனும் முன்னணி கலைஞர்களோடு வலம் வந்து பின்னர் Vijay, Ajith எனும் இன்றைய தலைமுறை நாயகர்கள் உள்ளிட்ட ஐந்து தலைமுறை ஹீரோக்களோடு தனது யதார்த்தமிக்க குணச்சித்திரம் மற்றும் நகைச்சுவை நடிப்பால் முத்திரை பதித்தவர். எல்லோரும் கொண்டாடுவோம் என்ற பாவ மன்னிப்பு திரைப்பட ஆன்மீக பாடல் மட்டுமின்றி Akkam pakkam paarada சின்ன ராசா என்ற பாடலின் unnal mudiyum thambi திரைப்படங்களை இன்று நினைத்தாலும் நினைவலைகளில் வந்து நிற்பவர். கவுண்டமணியை மிரள வைத்த Thali kattiya Rasa திரைப்பட காமெடி புகழ் மிரட்டல் நாயகர். அனைவரிடமும் பாரபட்சமின்றி பழகும் சிறந்த குணம் படைத்தவர். கலைச்செல்வம் உள்ளிட்ட விருதுகளால் கௌரவிக்கப்பட்டவர். இதுவரை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்களிலும் தோன்றி நாடக உலகில் மட்டுமின்றி வெள்ளித்திரை ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவர். எப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே கொண்டவரான பன்முக பழம்பெரும் கலைஞர் ஐயா தனபால் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, வென்ற விருதுகள் என்னென்ன, ஜனாதிபதி மாளிகையில் நிகழ்ந்த சர்ச்சை யாது, சாமியாடிய பெண்ணால் நிகழ்ந்த விபரீதம் என்ன, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றனர், தற்போது எதனால் எவ்வாறு எவ்வயதில் மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தமிழகத்தின் நெற்களஞ்சியமாம் தஞ்சை மாவட்டத்தின் கும்பகோணத்தை அடுத்த பருத்தியூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் மற்றும் பொன்னம்மாள் தம்பதியருக்கு பிறந்த எட்டாவது கடைக்குட்டி செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் G Dhanapal ஆவார். இவருடன் ஐந்து மூத்த சகோதரிகள், இரண்டு மூத்த சகோதரர்கள் என ஏழு பேர் உடன் பிறந்தவர்கள் ஆவர்.
இவ்வாறு மிக பெரும் குடும்பத்தில் பிறந்த தனபால் அவர்கள் பெற்றோர்களின் பேரன்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பினாலும் தனது பாலிய வயதை மகிழ்வுடன் ஆரம்பித்தவர். தனது சொந்த கிராமத்தில் இயங்கி வந்த தென்னை பள்ளிக்கூடத்திலும் தனது ஆரம்ப கால கல்வியை இனிதே ஆரம்பித்தார். பள்ளி படிப்புடன் தனது நண்பர்களுடன் இணைந்து குறும்பு சேட்டைகளை சிறப்புடன் செய்து வளர ஆரம்பித்தவருக்கு ஏனோ தெரியவில்லை, கலையின் மீது அதீத ஈடுபாடு உண்டாகத்தான் செய்தது. இதன் பேரில் தனது ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் தெருக்கூத்து, பாவைக்கூத்து உள்ளிட்ட நாட்டிய நாடகங்களை விடிய விடிய கண் கொட்டாது பார்த்து வந்தவர் அந்நாடக கலைஞர்களைப் போன்றே வசனங்களை பேசி காண்பிப்பதும் நடித்து காண்பிப்பதும் என நண்பர்களையும் உறவுகளையும் வியக்க வைத்தே வந்தார். இந்நிலையில் எட்டாவது வகுப்பை படித்து வந்தவர் தங்களது கிராமத்தின் பக்கத்து ஊரில் முகாமிட்டு நாடகங்களை நடத்தி வந்த நாடகக் குழுவை காணச் சென்றவர் அந்நாடகத்தின் கதாநாயகருக்கு கிடைத்த பாராட்டினையும் வரவேற்பையும் கண்டு தானும் அந்நிலையை அடைய வேண்டும் என்ற ஆவலில் படிப்பிற்கு முழுக்கு போட்டுவிட்டு பெற்றோர்களும் உடன் பிறந்தவர்களும் வேண்டாம் என தடுத்தும் கூட கும்பகோணத்தில் முகாமிட்டு நாடகங்களை நடத்தி வந்த பிரபல சக்தி நாடக சபாவில் தனது பதிமூன்றாம் வயதில் தன்னை இணைத்துக் கொண்டு நாடக உலகில் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டவர் பின்னர் தேவி நாடக சபாவில் பயணிக்க ஆரம்பித்தார். இதன் பேரில் அந்நாடக மன்றத்தால் மேடையேற்றப்பட்ட தனம், கொள்ளைக்காரன், அன்னை பவானி, நந்திவர்மன் உள்ளிட்ட சிறப்பு நாடகங்களில் பலதரப்பட்ட வேடங்களை ஏற்று நடித்து வந்த தனபால் அவர்கள் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி வசனம் புகழ் முதல் மரியாதை திரைப்பட கலைஞர் ஏ கே வீராசாமி தங்கை கல்யாணியாக குணசேகரன் எனும் ஹீரோ கதாபாத்திரத்தை ஏற்று சாமிக்கண்ணு நடித்த பராசக்தி என்ற மேடை நாடகத்தில் பிரதான கதாபாத்திரங்களை ஏற்றும் தனபால் அவர்கள் சிறப்பித்தே வந்தார். மேற்கண்ட மேடை நாடகம் திரைப்படமாக்கப்பட்ட போதுதான் சாமிக்கண்ணு ஏற்று நடித்த கதாபாத்திரத்தை ஏற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகர் திலகம் Sivajiganesan அவர்கள் கலைஞர் மு கருணாநிதியின் அனல் தெறிக்கும் வசனங்களை பேசி திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார். இவ்வாறு தேவி நாடக கம்பெனியில் சுமார் பதினைந்து ஆண்டுகள் பயணித்த தனபால் அவர்கள் இதன் பின்னர் நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள் நடத்தி வந்த நாடக கம்பெனியிலும் இணைந்து ராவணன் உள்ளிட்ட எண்ணற்ற கதாபாத்திரங்களை ஏற்றும் நடித்து வந்தார். இதன் பின்பு தனது நாடக நண்பர்கள் A K Veerasamy, T M Samikannu உள்ளிட்டோருடன் இணைந்து பாரதி கலைஞர் எஸ் வி சகஸ்ரநாமம் நடத்தி வந்த சேவா ஸ்டேஜ் எனும் நாடகக் குழுவில் இணைந்து முத்துராமன் வில்லனாக தோன்றிய வடிவேல் வாத்தியார், ஜீவனாம்சம், சுயம்பரம், டாக்டருக்கு மருந்து உள்ளிட்ட நாடகங்களிலும் சிறப்பு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்தார் தனபால் அவர்கள். இது மட்டுமின்றி மேற்கண்ட சேவா ஸ்டேஜ் நாடகக் குழுவின் பாஞ்சாலி சபதம் என்ற பிரபல நாடகத்தில் பிரபல கலை நாயகி காந்திமதி பாஞ்சாலியாகவும் தனபால் அவர்கள் துச்சாதனன் கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்களின் வரவேற்பையும் நன்கு பெற்றே வந்தார்.
மேற்கண்ட பாஞ்சாலி சபதம் நாடகமானது சேவா ஸ்டேஜ் மூலமாக அவ்வேளைய இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் சிறப்பு பார்வைக்காக ஜனாதிபதி மாளிகையில் அரங்கேற்றப்பட்ட போது காட்சி அமைப்பின்படி துச்சாதனாக தோன்றி நடித்த தனபால் அவர்கள் தனது இடுப்பிலிருந்த வாளை உருவி வீரவசனம் பேசி நடிக்க முற்படும் வேளையில் ஜனாதிபதி முன்பு கத்தி, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற விதியின் அடிப்படையில் பாதுகாவலர்களால் தனபால் அவர்கள் உடனே தடுத்து நிறுத்தப்பட்டு பிறகு அந்த சர்ச்சை முடிவுக்கு வந்து குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பாராட்டுதலுடன் நாடகம் சிறப்புற நிறைவேறியது. இது ஒரு புறம் இருக்க, வருடம்தோறும் சேவா ஸ்டேஜ் நாடகக் குழுவால் சென்னை ராஜேஸ்வரி மஹாலில் நடத்தப்படும் நாடக விழாவில் மேடையேற்றப்பட்ட பாஞ்சாலி சபதம் நாடகத்தில் பாஞ்சாலியின் துயிலை உரியும் வேளையில் அந்நாடகத்தை காண வந்த பார்வையாளராகிய பெண் ஒருவர் சாமியாடி கொண்டு மேடையை நோக்கி வந்ததுடன் துச்சாதனாக தோன்றிய தனபாலை நோக்கி கோபத்துடன் பேசி தனது உணர்வுகளை வெளிப்படுத்திய நிகழ்வு நாடகத்தை காண வந்தவர்களை அதிர்ச்சி அடையத்தான் வைத்தது. இவ்வாறு தனது நாடக கலை பயணத்தில் இதுபோன்ற எண்ணற்ற சுவாரஸ்ய நிகழ்வுகளை தனபால் அவர்கள் சந்தித்ததுண்டு. இவ்வாறு நாடகவானில் நட்சத்திரமாக மின்னி வந்தவரை தமிழ் திரை உலகமும் தன்பால் வரவேற்கத்தான் செய்தது. இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் அருணாச்சலம் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ கே வேலன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் S S Rajendran, M N Rajam நடிப்பில் வெளியான தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற திரைப்படத்தின் மூலம் போஸ்ட்மேன் கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் தனபால் அவர்கள். இவ்வாறு மேற்கண்ட திரைப்படத்தின் தலைப்பைப் போலவே தனபால் அவர்களின் திரை வாழ்வின் பயணத்திற்கான வழியும் பிறந்தது என்றே கூற வேண்டும். இதையடுத்து நகைச்சுவை நாயகர் ஜே பி சந்திரபாபு கதையமைப்பில் ஏ பீம்சிங் இயக்கத்தில் Sivajiganesan, தேவிகா நடிப்பில் வெளியான பாவ மன்னிப்பு என்ற திரைப்படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைப்பில் டி எம் சௌந்தரராஜன் மற்றும் நாகூர் ஏ எம் ஹனிஃபா பின்னணியில் ஒலித்த எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பெயரைச் சொல்லி என்ற பாடலுக்கு நடிகர் திலகத்துடன் இணைந்து பாடி நடித்ததன் மூலம் ரசிகர்களால் நன்கு அறியப்பட்டார் தனபால் அவர்கள். இதையடுத்து சிவாஜி கணேசனுடன் பச்சை விளக்கு, பலே பாண்டியா, லக்ஷ்மி கல்யாணம், சவாலை சமாளி, இமைகள், நான் வாழ வைப்பேன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் MGR உடன் நாளை நமதே, மீனவ நண்பன், மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் Jaishankar உடன் முத்துச்சிப்பி, எடுப்பார் கைப்பிள்ளை, ரவிச்சந்திரனுடன் நிமிர்ந்து நில், வீணை எஸ் பாலச்சந்தரின் பொம்மை, ஜெமினி கணேசனுடன் இரு கோடுகள், கண்ணா நலமா என எண்ணற்ற திரைப்படங்களில் பன்முக கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த ஐயா தனபால் அவர்கள் சேவா ஸ்டேஜ் மூலம் தனக்கு நன்கு அறிமுகமான இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் நட்பின் காரணமாக அவருடைய தொடர் திரைப்படங்களில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் முத்திரை பதித்தும் வந்தார்.
அவ்வகையில் இரு கோடுகள், புன்னகை, பட்டின பிரவேசம், அச்சமில்லை அச்சமில்லை, பொய்க்கால் குதிரை, தண்ணீர் தண்ணீர் உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி சிறப்பித்த தனபால் அவர்கள் unnal mudiyum thambi என்ற திரைப்படத்தின் தொடக்க காட்சியில் உதயமூர்த்தி எனும் ஜூனியர் பருவ கமலஹாசன் ஆலயத்திற்கு வழிபாடு செய்ய வரும்போது அங்கே கண் தெரியாத பாட்டி ஒருவர் வாழைப்பழம் சாப்பிட தடுமாறும் வேளையில் அவருக்கு உதவி செய்திட எண்ணம் தோன்றாதவராக வழிபாடு செய்து கொண்டு வரும் வேளையில் அந்நிகழ்வை கண்ட வழிப்போக்கரான தனபால் அவர்கள் அச்சிறுவனை அழைத்து, ஒரு கை உனக்காகவும் மற்றொரு கை பிறருக்கு உதவி செய்வதற்காகவும் தான் என அறிவுரை கூறி நல்லெண்ண விதைகளை விதைக்கும் கதாபாத்திரத்தில் தோன்றி மனம் நிறைந்தவர் இளையராஜா புலமை பித்தன் பாடலிசை கூட்டணியில் எஸ் பி பாலசுப்ரமணியம் பின்னணி பாடிய அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா என்ற பாடலின் வாயிலாக உள்ளத்தையும் தொட்டிருப்பார். Rajinikanth உடன் நான் மகான் அல்ல, நான் சிகப்பு மனிதன், தர்மதுரை மற்றும் மனிதன், ஊர்காவலன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் Vijayakanth உடன் கோயில் காளை உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களிலும் தோன்றிய தனபால் அவர்கள் சொக்க தங்கம் திரைப்படத்தில் Vijayakanth இடம் பணத்தை கடனாக வாங்கி இறந்துவிட, இதை அறியாத பிள்ளைகளும் கடனை தர மறுத்துவிட என இவரை மையப்படுத்தி கதையின் திருப்புமுனை அமைந்திருக்கும். கமல்ஹாசனுடன் சகலகலா வல்லவன், சிம்லா ஸ்பெஷல், சத்யராஜுடன் மல்லுவேட்டி மைனர், வேலை கிடைச்சிடுச்சு, Vijay உடன் செந்தூர பாண்டி, காலமெல்லாம் காத்திருப்பேன், Ajith துடன் ராசி, ஆனந்த பூங்காற்றே உள்ளிட்ட திரைப்படங்கள் என ஐந்து தலைமுறை கலைஞர்களோடு தனது தேர்ந்த நடிப்பால் ஊர் பெரியவர், பஞ்சாயத்து தலைவர்களில் ஒருவர், போலீஸ்காரர், அரசு அதிகாரி, கோயில் பூசாரி என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற கதாபாத்திரங்களில் தோன்றி ரசிகர்களை நன்கு கவர்ந்திருப்பார் ஐயா தனபால் அவர்கள். முரளி கனகா நடிப்பில் வெளியான Thali kattiya Rasa என்ற திரைப்படத்தில் ஷர்மிலியின் சித்தப்பாவாக கொலை செய்துவிட்டு பதினாறு வருடம் ஜெயிலில் தண்டனை அனுபவித்து வெளியில் வந்தவராக, நவபாஷான கத்தியை இடுப்பில் வைத்துக்கொண்டு திரிபவராக மட்டுமின்றி டீக்கடை நடத்தும் கவுண்டமணிக்கு கிலியை ஏற்படுத்துபவராக என மிரட்டல் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் அமர்க்களப்படுத்திய தனபால் அவர்களுடைய காமெடி காட்சி அல்டிமேட் ரகமாகும். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள், தனது தலைமையில் நாடகக்குழு என கலை உலகில் பயணித்து குணச்சித்திர நாயகராக வலம் வந்த தனபால் அவர்கள் இரண்டாயிரத்து பதினொன்றில் விஷால் நடிப்பில் வெளியான வெடி என்ற திரைப்படத்தில் ஃபாதரியார் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். மேற்கண்ட திரைப்படமே தனபால் அவர்கள் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இதன் பின்னர் வயது முதுமையாலும் உடல்நல குறைபாடுகளாலும் கலைத்துறைக்கு விடை கொடுத்துவிட்டு பயணித்து வந்த ஐயா தனபால் அவர்களுக்கு இறுதி வரை கலைமாமணி விருது மட்டுமின்றி உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போனது வேதனையாகும். இருப்பினும் சற்று ஆறுதலாக நடிகர் சங்கத்தால் வழங்கப்பட்ட கலைச்செல்வம் விருதால் கௌரவிக்கப்பட்ட ஐயா தனபால் அவர்கள் ஜோதிமயம் என்பவரை மனம் புரிந்தார்.
மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ராஜ் புகழேந்தி, காளமேகம், பாரிவேந்தன் என்ற மூன்று மகன்களும் விஜயபாரதி என்ற மகளும் உள்ளனர். இவர்களில் மூத்த மகன் ராஜ் புகழேந்தி அவர்கள் பசி திரைப்படத்தில் ஷோபாவின் தம்பியாக தோன்றியதுடன் சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அது மட்டுமின்றி மனம் கொண்ட காதல் என்ற திரைப்படத்தையும் இயக்கியுள்ளார். இரண்டாவது மகன் காளமேகம் அவர்கள் அரசு துறையில் பணியாற்றி வருகிறார். மகள் விஜயபாரதி அவர்கள் அரசு பள்ளி ஆசிரியையாகவும் இளைய மகன் பாரிவேந்தன் அவர்கள் வழக்கறிஞராகவும் பணியாற்றி வருகின்றார். இவ்வாறு கலை உலகம், மகிழ்வு நிறைந்த இல்லற வாழ்வு, பிள்ளைகள், பேர குழந்தைகள் என பூரணத்துவம் மிக்க வாழ்வில் ஆனந்தமாக பயணித்து வந்த ஐயா தனபால் அவர்கள் தனது வாழ்விற்கும் கலை உலக பயணத்திற்கும் முற்று தரும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி தனது தொன்னூற்று இரண்டாம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக நடிப்பால் தமிழக ரசிகர்கள் மனங்களில் நிலைபெற்று போன ஐயா G Dhanapal அவர்களின் நினைவலைகள் பயணமானது கலைத்துறை இப்புவி உலகில் உள்ளவரை மறையாது பயணித்து அன்னாரின் ஞாபகங்களை பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற குணச்சித்திர பன்முக நாயகர்களான எனக்கொரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி வசனம் புகழ் முதல் மரியாதை கதாபாத்திர நாயகரும் நாடக மற்றும் வெள்ளித்திரை சிறப்பு கலைஞரும் அங்கீகாரமின்றி மறைந்து போனவருமான ஏ கே வீராசாமி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், பராசக்தி நாடக புகழ் கதாநாயகரும் நகைச்சுவை மற்றும் யதார்த்த பன்முக கலைஞரும் பிரத்யேக குரல் வளத்தால் ரசிகர்களை கவர்ந்தவருமான மறைந்த டி எம் சாமிக்கண்ணு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், பிரபல எழுத்தாளரும் காமெடி நாயகரும் கவுண்டமணி செந்திலுக்கு நகைச்சுவை காட்சி பதிவுகளை எழுதியவரும் முதுமையில் பார்வை திறன் குறைபாட்டால் வேதனையுடன் மரணித்து போனவருமான ஏ வீரப்பன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நினைவலைகள் நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் குணச்சித்திர கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News mix tv யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.